ஹாய் காய்ஸ், இது YES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலக்கு எஸ்எஸ்ஜிடி நோக்கி போயிட்டுருக்கு. தொடர்ந்து ஸ்டாட்டிக் ஜிகேல வந்துட்டு நிறைய டாபிக் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடுகளும் அதோடைய தேசிய விளையாட்டுகளும் என்னென்ன, இந்த டாப்பிக்லேருந்து தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தே ஒரு தேசிய விளையாட்டு என்பது அதனுடைய கலாச்சார ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அல்லது ஒரு தேசத்தோட ஆழமான பதிந்துள்ள உய உடல் செயல்பாடாலும் தான் அந்த விளையாட்டு வந்து தேசத்தோட விளையாட்டாக வந்து கருதப்படுது. சரிங்களா? இது ஒரு தேசிய அடையாளமாகவும் ஒரு தேசத்தோட அடையாளமாகவும் தான் ஒரு கலாச்சாரத்தை உள்ளார்ந்த அம்சமாக செயல்பட்டு வருகிறது. எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேசத்தோட விளையாட்டாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தேசிய விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி இல்லையா? இந்தியாவோட தேசிய விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி, ஹாக்கின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த தேசிய விளையாட்டுல இந்தியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை ஐம்பத்தி ஆறு வரை அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து வந்துட்டு உலகளாவில சிறந்து விளங்கிச்சு. எதில் பார்த்தீங்கன்னா ஹாக்கியில் தொடர்ந்து இந்த காலகட்டத்தில் ஒலிம்பிக்கில் ஆறு வந்து தங்கப்பதக்கத்தை இந்தியா வந்து வென்றது. ஆறு தங்கப்பதக்கம் இந்த பீரியடில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை ஆறு தங்கத்தை வந்து ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா வந்து வென்றது. சரிங்களா? இதில் இருபத்தோரு போட்டிகள் நடந்ததில் இருபத்தோரு போட்டிகள் நடந்ததில் பதினெட்டில் வந்துட்டு இந்தியா வந்து வின் பண்ணுச்சு. அதாவது இருபத்தோரு போட்டிகளில் பதினெட்டு போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்றது. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கியில். அது மட்டும் இல்லாமல் சுதந்திரத்துக்கு பிறகு சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் லண்டனில் நடைபெற்ற லண்டனில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா வந்துட்டு வெற்றி பெற்றுச்சு. அதுவும் அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஹல்சினிக் ஹல்சினிக் இதில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா வந்துட்டு வெற்றி பெற்றது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து வந்து இந்த காலகட்டத்தில் ஹாக்கியில் சிறந்து விளங்கியதுனால தான் ஹாக்கியோட இந்தியா வந்து அந்த காலத்தில் பொற்காலமாக கருதப்பட்டது. அதுவும் இந்தியா விளையாட்டு அப்படின்னாலே ஹாக்கி தான், அதுவும் இந்தியா தான்ன்ற மாதிரி பொற்காலமாக இருந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்தியா வந்து ஹாக்கி தானா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் சரியான ஒரு தரவுகள் கிடையாது. ஏன்னா வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத் பன்னெண்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் லக்னோவை சேர்ந்த லக்னோ மா லக்னோன்ற இடத்த சேர்ந்த ஒரு சிறுமி, பத்து வயது சிறுமி, அவங்களோட பேர் வந்துட்டு ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா பிரசாத். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குடியரசுத் தலைவருக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கு இல்லையா, இதுல வந்துட்டு அவங்க இந்தியாவோட தேசிய சின்னங்கள்லாம் எது எது நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்துல இந்தியாவோட தேசிய விளையாட்டாக எதையுமே குறிப்பிடப்படலை. அவங்க எழுதின அந்த கடிதத்துல, அவங்களுக்கு பதில் வந்த கடிதத்துல இந்தியாவோட தேசிய விளையாட்டாக எதுவுமே குறிப்பிடப்படலை. அப்போ இந்த ஹாக்கி என்பது எப்படி வந்து தேசிய விளையாட்டாக கருதப்பட்டது என்பதற்கான முழு தகவலும் இதுல வந்து கிடையாது. ஆனால் இந்தியாவோட தேசிய விளையாட்டு எதுன்னு கேட்டால் நம்ம ஹாக்கி தான் சொல்லிட்டு இருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த விளையாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தலைவரால் சாதனை படைத்த வீரர்களுக்கு, அதாவது இந்த விளையாட்டு மொத்தமாக எல்லா விளையாட்டும் இருக்கு இல்லையா, இதில் சாதனை படைத்த வீரர்களுக்கு குடியரசோட தலைவர் கையால் என்னென்ன மாதிரியான விருதுகள் விருதுகள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி கேல் ரத்னா, ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு வந்துட்டு தராங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனா அர்ஜுனா அவார்டு தராங்க. அது மட்டும் இல்லாமல் துரோணாச்சாரியார், அது மட்டும் இல்லாமல் துரோணாச்சாரியார் விருது எதற்கெல்லாம் வழங்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுத்துறைக்காக வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் கேம்ஸ் டே, அதாவது உலக தேசிய விளையாட்டு நாள் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதை வந்து அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தான் தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது, சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு இந்த விளையாட்டுக்கான எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, அப்போ அதுக்கான பதில்கள் தான் இதெல்லாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் அப்போ எந்தெந்த நாடுகள் வந்துட்டு எந்த மாதிரியான விளையாட்டுகள் விளையாடுதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ கண்ட்ரி ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தானோட தேசிய விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஸ்காரி. ஆப்கானிஸ்தானோட தேசிய விளையாட்டு புஸ்காரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்டிகுவா அண்ட் பார்புடா, இதோட தேசிய விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு. அர்ஜென்டைனா, அர்ஜென்டைனாவோட தேசிய விளையாட்டு வந்துட்டு படோ. நெக்ஸ்ட்டு ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவோட தேசிய விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மற்றும் ஆஸ்திரேலியா விதிகளுக்கு உட்பட்ட கால்பந்து. இதுதான் வந்துட்டு எதோடதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட விளையாட்டு. அடுத்தது பங்களாதேஷ், பங்களாதேஷோட தேசிய விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கபடி. நெக்ஸ்ட்டு பர்முடாஸ், பர்முடாஸோட தேசிய விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட். ஓகேவா? அடுத்தது பிரேசில். பிரேசிலோட தேசிய விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கபோரியா. அடுத்தது சைனா. சைனாவோட தேசிய விளையாட்டு டேபிள் டென்னிஸ். டேபிள் டென்னிஸ் தான் என்பது சரி. அடுத்தது கியூபா. கியூபாவோட தேசிய விளையாட்டு வந்துட்டு பேஸ்பால். பேஸ்பால் கியூபாவோட தேசிய விளையாட்டு. இங்கிலாந்து. இங்கிலாந்தோட தேசிய விளையாட்டு கிரிக்கெட்டு. பிரான்ஸ். பிரான்ஸோட எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், கால்பந்து. அடுத்தது ஹங்கேரி. ஹங்கேரியோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் போலோ. வாட்டர் போலோ என்பது. இஸ்ரேல். இஸ்ரேலோட விளையாட்டு வந்துட்டு ஃபுட்பால், கால்பந்து. அடுத்தது இத்தாலி. இத்தாலியோட விளையாட்டு ஃபுட்பால், கால்பந்து. இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன். அடுத்தது ஈரான். ஈரானோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா வெர்ஸ்லிங், மல்யுத்தம். அடுத்தது ஜப்பான். ஜப்பானோட தேசிய விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சுமோ வெர்ஸ்லிங், சுமோ மல்யுத்தம். அடுத்தது மலேசியா. மலேசியாவோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் டாக்ரோ, செபக் டாக்ரோன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ். மொரீஷியஸோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், கால்பந்து. அடுத்தது நார்வே. நார்வேவோட விளையாட்டு வந்து ஸ்கில்லிங், பனிச்சறுக்கு. அடுத்தது ரஷ்யா. ரஷ்யாவோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டி. அடுத்தது ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாண்டோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப். அடுத்தது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா வாலிபால். வாலிபால் தான் ஸ்ரீலங்காவோட விளையாட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்காவோட விளையாட்டு வந்துட்டு ஃபேஸ்பால், பேஸ்பால். அடுத்தது வெனிசுலா. வெனிசுலாவோட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பேஸ்பால் தான். இப்போ ரொம்ப நிறைய விளையாட்டுகள் இல்லாமல் கொஞ்சம் சுருக்கி எந்தெந்த கண்ட்ரீஸ்லலாம் கேட்பாங்க அப்படின்றது தான் இது ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்தது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நாடுகளோட விளையாட்டு மட்டும்தான் இந்த விளையா இந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு இந்த விளையாட்டுக்கு எத்தனை பேர் வந்து விளையாடுவாங்க, அதுக்கப்புறம் இந்த விளையாட்டு விளையாடணும்னா அந்த அரங்கம் எப்படி இருக்கணும், அதனுடைய மீட்டர் அதாவது நீளம் அகலம்லாம் எவ்வளோ இருக்கணும், அப்புறம் நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்த சிறந்த விளையாட்டு வீரர்கள்லாம் யார் யார், பெண் விளையாட்டு வீரர் யார் யார், ஆண் விளையாட்டு வீரர்கள் யார் யார், எதுலலாம் அவங்க தேர்ச்சி அடைஞ்சு எந்த மாதிரியான விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? YEES ACADEMY சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. எஸ்எஸ்சிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு, கண்டிப்பாக வந்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.